வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதாம்பா. இருபதாம் தேதி ரிசல்ட்டு எழுநூற்றி தொண்ணூறு, எழுநூற்றி தொண்ணூறு. ஸோ நம்ம போன வாரமே பதினஞ்சாந்தேதியே இந்த நம்பரு கொடுத்துருக்கோம். ஸோ எழுநூற்றி தொண்ணூறுங்கிறது, ஸோ எழுநூற்றி தொண்ணூறு பதினஞ்சாந்தேதி கெஸ்ஸிங்கில் ஸோ நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதாவது என்ன கொடுத்துருக்கோம்? ஸோ எழுநூற்றி தொண்ணூறு அப்படின்ற நம்பரை கொடுத்து ஸோ கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சாந்தேதி வீடியோவில் ஸோ பதினஞ்சு தொண்ணூறு ஒரு சிங்கிள் நம்பராக ட்ரை பண்ணி பார்க்கலாம்னா, ஸோ இங்கே எழுநூற்றி தொண்ணூறுங்கிறது வந்து ஃபுல்லாகவே வந்து இருபதாந்தேதிக்கான ரிசல்ட்டில் இறங்கிருச்சாம்பா. ஸோ இருபதாந்தேதி நமக்கு ஆல் போர்டு மட்டும் ஜீரோங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதாவது நாலுங்கிறது பவரில் போயிடுச்சாம்பா. ஸோ ஒம்போதாக வந்துடுச்சு. ஸோ நமக்கு பாஸ் ஆனது ஆல் போர்டு. ஓகேம்பா, இருபத்தி ஒன்றாந்தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் கேஎல் இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் ஃபுல் வெற்றி ஆச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்பரை சேவ் பண்ணிச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு. ஸோ ஓகேம்பா. ஸோ கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் ஒன்று ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் மூணு அஞ்சு ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் அஞ்சு ரெண்டு மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஏ போர்டில் ஒன்றை வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ சப்போஸ் ஜீரோ வந்துச்சுன்னா ஜீரோ வச்சு ட்ரை பண்ணலாம். ஸோ ஒன்றை வச்சு ட்ரை பண்ணலாம். நூற்றி இருபத்தி மூணு, நூற்றி முப்பத்தி மூணு, நூற்றி முப்பத்தி அஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி நாற்பத்தொம்போது, நூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு ஒன்று மூணு அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணலாம்ப்பா. ஸோ இது இல்லாமல் நாலு நம்பர்ஸ் மெத்தடில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம். ஸோ இதில் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, முந்நூற்றி எட்டு, அறுநூற்றி முப்பத்தி மூணு, நூறு அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இதில் ஏபி தொண்ணூற்றி ஏழு முப்பது அறுபத்தி மூணு பத்து அப்படின்னு எடுத்துருக்கோம் ஏபி. ஸோ ஏசியில் தொண்ணூற்றி அஞ்சு முப்பத்தி எட்டு அறுபத்தி மூணு பத்து அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர்கள் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ ஆல் போர்டு ஒன்று மூணு. ஸோ ட்ரை பண்ண முடியல. ஸோ ஏ போர்டில் ஒன்று ஜீரோ ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ ஏ போர்டில் ஒன்று ஜீரோ சும்மா ஒரு அஞ்சு செட்டோ ஒரு பத்து செட்டோ முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ஸோ கம்மியாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.